وَإِنْدَهُمْ قَاسِرَاتُ الطَّرْفِ أَتْرَابِ உர்ரே வையதிலுள் பெண்கள் وَكَوَاعِبَ أَتْرَابَ சது ரحمானல் படிச்சிடோ பத்து வையான حூர் ஈங்களுடைய தன்மைகள் இவ்வாரான அலகான மர்ஜான் லுலு மர்ஜானை போன்ற அலகுள்ள அந்த பெண்களோடு தான் சுவர்க்கத்துக்குள் நாம் நுழைவோம் கண்ணியமிக்க சகோதரர்களே சுவர்க்கத்துடைய இன்பங்களை இளமாக்கலும் குர் ஆணும் எங்களுக்கு பிரித்திருக்கிறது ஒன்பது பகுதியாக சுவர்க்கத்துடைய இன்பங்களில் சாப்பாடு இருக்கிறது வகை வகையான சாப்பாடுகள் இது முதலாவது வகையான இன்பம் இரண்டாவது வகை வகையான குடிப்பானங்கள் மஷாரிப வகை வகையான குடி பானங்கள் மூன்றாவது வகை வகையான மலாபிஸ் ஆடைகள் இருக்கின்றது நான்காவது வகை வகையான அக்குவாபு பாத்திரங்கள் இருக்கிறது ஐந்தாவது வகை வகையான ஆபரணங்கள் இருக்கிறது ஆறாவது மனாக்கி திருமணங்கள் இருக்கிறது சுவர்க்கத்திலே ஏழாவது அசுருர் கட்டில்கள் இருக்கிறது சுவர்க்கத்திலே எட்டாவது விரிப்புகள் இருக்கிறது வகை வகையான ஒன்பதாவது வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள் இந்த ஒன்பதையும் தாண்டி பத்தாவது இன்பம்தான் அல்லாஹுவை பார்க்கக்கூடிய லெகா என்ற இன்பம் ഇവളോ ഇൻപങ്ങളെയും അല്ലാ മറൈത്തു വയ്താൻ എങ്ങനെയെല്ലാം അളക്കുന്ന കണ്യമിക്ക സഹോദരുകളെ അല്ലാത്തേ യുവാൻ இந்த இடத்திலே அல்லாஹ் சுவர்க்கத்துடைய ஐந்து வகையான இன்பங்களை அல்லா தெளிவுபடுத்துகிறார் என்ன சொல்லப்படுகிறது உங்களை சுத்தப்படும் அப்படின்னா நீங்கள் படுத்துட்டு இருப்பீங்க கட்டில் உங்களை வச்சு வேலைக்காரர்கள் ஆயிரம் வேலைக்காரர்கள் சுத்துவார்கள் எதை கையில் ஏந்திக்கொண்டு தங்க தட்டுக்கள் ரேகைகள் தட்டுகள் கூட தங்கம் அடுத்தது கூப பாத்து கிளாஸுகள் புடி இல்லாத கிலாஸுக்கு சொல்றது அரபியில் கூப தங்க தட்டுகள் கூபுகள் ஓஃபிஹா அல்லாஹ் சொல்லுகிறான் சுருக்கமாக ம தஷ்டஹி ஹில் உங்களுடைய மனதுகளுக்கு விருப்பமான எல்லாமே இருக்குது உங்களோடய மனதுக்கு விருப்பமான எல்லாம் ஓஃபிஹா ம தஷ்டஹி ஹில் அடுத்தது து கண் குளிர்ச்சியான கண்ணுக்கு இன்பம் சொல்லுவாங்களே முதல் கண் சாப்பிடணும் அவ்வளோ அழகாக இருக்கும் அவ்வளோ லதீத் அரபில் லதீத் என்றால் இன்பம் ஓத்தலது அயுன் கண்களுக்கு இன்பமான காட்சிகள் சாப்பாடு வைக்கப்பட்டிருக்கும் அதை முதல் வாய் சாப்பிடும் நாக்கு சாப்பிடுவதற்கு முன்னால் கண் சாப்பிடும் எல்லாவற்றையும் என்ன தெரியுமா அங்கு போனால் திரும்பி வரமாட்டீர்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள் மகிரி போட பெருநாள் முடியுது இன்றையோட பிறநாள் முடியுது என்ற ஒரு கவல் இருக்குது இன்பம் முடிது என்ற ஒரு கவலை இருக்குது எங்களுக்கு ஆனால் சுவர்க்கத்தில் நுழைந்தா முடிது என்ற ஒரு கவலை கிடையாது துண்டிக்கப்படாத கொடை உங்கள்ட்ட இருக்கிற எல்லாம் அழிஞ்சிருமப்பா எல்லா இடத்துல இருக்கிறது என்றென்றும் நிரந்தரமானது அந்த தான் நாம் தயாராகிறோம் இந்த துல் ஹஜ்ஜுடைய மாதம் ஒதுகியாக கொடுக்குறோம் கண்ணியமிக்க சகோதரர்களே ஒதுகியாவுடைய அமல் சென்ற ஆண்டும் நாங்கள் பேசினோம் ஒதுகியா கொடுக்க வேண்டும் ஒதுகியா கொடுக்க வசதி இல்லாதவர்கள் ஒரு உண்டியலை ஆரம்பித்து ஒதுகியா உண்டியல் செய்ய வேண்டும் சில சகோதரர்கள் சென்ற ஆண்டுடைய தப்சீரை கேட்டு அந்த உண்டியலில் ஒதுகியா கொடுக்குறோம் என்று எங்களுக்கு தகவல் அனுப்பி மாஷா அல்லா எங்களுக்கு எல்லோரும் ஒதுகியா கொடுக்க வேண்டும் ஒரு உண்டியலை தயாரித்து அதில் பணத்தை போட்டு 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 ஒரு ஆடு அல்லது ஒரு மாட்டுடைய பங்கு ஏனென்றால் நல்ல அமல்களுக்கு முந்த வேண்டும் சுவர்க்கம் இருக்கிறதே அல்லாஹ் எங்களுக்குத்தான் வைத்திருக்கின்றான் அந்த சொருக்கத்தை அல்லாஹ் எங்களுக்குத்தான் வைத்திருக்கின்றான் சுவர்க்கத்தில் எல்லாமே இருக்கின்றது கண் குளிர்ச்சியான எல்லாமே இருக்கிறது திருமிதியில் வரக்கூடிய ஹதீத்

சொன்னாங்க சல்லல்லாஹோ அலைவ செல்லம் அல்லா உங்களை சொர்க்கத்துக்கு நுழைவித்தா உங்களை அதாவது முத்து மரகதத்தாலான சிவப்பு முத்தாலான குதிரையில் அல்லாஹ் உட்கார வைத்து சுவர்க்கத்தில் விரும்பிய இடத்தில் அல்லாஹ் பறக்க வைப்பார் என்றதோட இன்னொரு மனிதர் கேட்டார் யார் அல்லா சுவர்க்கத்தில் ஒட்டகம் இருக்கிறதா சொன்னார்கள் சல்லாஹோ அலைவ செல்லம் உங்களை சொருக்கத்தில் நுழைவித்தால் உங்களோட மனதுக்கு ஆசையான முழுதும் இருக்கிறது கண் குளிர்ச்சியான எல்லாமே இருக்கிறது சாப்பிட்றதே தங்க தட்டு என்றால் பட்டு உடுக்காதீர்கள் உலகத்திலே தங்க வெள்ளி பாத்திரங்களில் குடிக்காதீர்கள் ஏன் தெரியுமா உலகத்தில் காஃபிர்களுக்கு கொடுக்கப்பட்டது அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்திலே வைத்திருக்கின்றார் நாக சகோதரர்களே சுவர்க்கத்தில் இந்த பத்து பாக்கியங்கள் இருக்கிறது இதில் முதலாவது பாக்கியம்தான் சாப்பாடுகள் சுவர்க்கத்துடைய சாப்பாடுகள் அது என்ன சாப்பாடுகள் பழங்களா லகும் ஃபீஹா ஃபா கிஹா பழங்கள் பறவை இறைச்சிகள் ஓலாஹ்மி தொயிர் எத்தனை வகையான சாப்பாடுகள் இது முதலாவது இரண்டாவது சுவர்க்கத்துடைய பானங்கள் எஷ்ரவூனமிங் கஸ் என்ன பானம் காஃபூர் பானமா ஜன்ஜபீல் பானமா சல்சபீல் ஊற்றா காஃபூர் பானமா தஸ்னீமா சொர்க்கத்துடைய பானங்கள் சொர்க்கத்துடைய ஆறுகள் இருந்து பாலா தேனா மதுவா பானங்கள் இரண்டாவது மூன்றாவது சொர்க்கத்துடைய ஆடைகள் பச்சை நிற ஆடைகள் சுந்துஸ் என்ற ஆடைகள் இஸ்தபுரக் என்ற பட்டு ஆடைகள் சொர்க்கத்திலே நாலாவது பாத்திரங்கள் சுவர்க்க பாத்திரங்கள் ரக தங்கம் வெள்ளியான பாத்திரம் கிளாஸுகள் சொர்க்கத்துடைய பாத்திரங்கள் ஐந்தாவது ஆபரணங்கள் கைகள்ல காப்புகள் போட்டிருப்பாங்க சொர்க்கத்துல ஆபரணம் அணிந்திருப்பாங்க ஆறாவது சுவர்க்கத்துடைய திருமணங்கள் பரிசுத்தமான பெண்களை அல்லாஹ் திருமணம் செய்து வைப்பார் ஏழாவது சுவர்க்கத்துடைய கட்டில்கள் உயர்ந்த உயர்ந்த கட்டில்கள் எட்டாவது விரிப்புகள் சுவர்க்கத்திலே உயர்தரமான விரிப்புகள் ஒன்பதாவது சுவர்க்கத்தின் வேலைக்காரர்கள் பத்தாவது சகோதரர்களே சுவர்க்கத்தில் அல்லாஹுடைய லெக்கா எவ்வளோ சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அல்லா எங்களுக்கு வைத்திருக்கின்றார் ஹஜ்ஜாஜியல் ஹஜ்ஜில் இருக்கிறாங்க ஹஜ்ஜாஜியல் கல்லறிந்து கொண்டிருக்கிறாங்க அவங்க அமல் செய்து கொண்டிருக்கிறாங்க இன்று முஸ்லீம்கள் உலகமெல்லாம் தக்பீர் சொல்லி கொண்டிருக்கிறாங்க அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் ஒவ்வொரு தொழுகைக்கு புறம் அல்லாஹ் தக்பீர் சொல்கிறாங்க முஸ்லீம்களுக்கு சந்தோஷமான காலம் ஈதுடைய காலம் ஈதுடைய காலம் சந்தோஷமான காலம் சகோதரர்களே ஒதுகியாவுடைய அமல் நடக்குது தக்பீருடைய அமல் நடக்குது ஹஜ்ஜுடைய அமல் நடக்குது ஐயாமுத்த ஷிரீக்கிலே சாப்பிட்றது நோம்பு பிடிப்பது ஹராம் நோம்பு பிடிப்பது ஹராம் சாப்பிட்றது இதுக்கு சொல்ற யோமு ரூஸ் என்று சொல்றது அப்படின்னா ஆடு மாடுகளுடைய தலைகளில் சூரிய வெளிச்சம் படுமா நல்லா சாப்பிடுவாங்க இறைச்சி சாப்பிடுவாங்க அறுப்பாங்க கொடுக்கணும் மக்களுக்கு அல்லாஹ் இது சொர்க்கத்துடைய இன்பங்களை எல்லாம் சொல்லிவிட்டு இது எதனால கிடைக்கும் அதையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான் இந்த சொர்க்கத்துடைய இன்பங்களை எதனால் அடையலாம் சகோதரர்களே وَتِلْكَ الْجَنَّةُ الَّتِي أُورِثْتُمُوهَا بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ